கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. ஆமை புகுந்த வீடும் அமினா புகுந்த வீடும் செழிக்காது என்று சொல்லுவார்கள். நம் முன்னோர் ஏதோ ஒரு வெறுமைக்காக இந்த வார்த்தையை சொல்லிவிடவில்லை. ஆமை என்கின்ற அந்த உயிர் நம்முடைய வீட்டிலே புகுந்து விட்டால் நம்முடைய வீடு அழிந்து போய்விடும் என்று அந்த அர்த்தத்திலே சொல்லவில்லை. மாறாக அவர் சொன்னதிலே ஆழமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஆமை என்பது ஒரு ஜீவன் அல்ல, மாறாக இல்லாமை, இயலாமை, கல்லாமை, பொறாமை, வெறுமை, இப்படிப்பட்ட ஆமைகள் எந்த உள்ளத்திலே எந்த இல்லத்திலே குடிகொண்டிருக்கிறதோ அந்த இல்லம் செழிக்காது, நிலைக்காது என்று சொல்லுவார்கள். ஆம் அன்பு சொந்தங்களே, பொறாமையும் அப்படிப்பட்டதுதான். எப்படி இரும்போடு ஒட்டி இருக்கின்ற அந்த துருவானது அந்த இரும்பு அறியாமலேயே அதை முழுவதுமாக அரித்து வீணடிக்கிறதோ, அதை போலவே மனித உள்ளத்திலே இந்த பொறாமை என்கின்ற குணம் ஒட்டி கொள்ளுகின்ற பொழுது அவன் அறியாமலேயே அவனை முழுவதுமாக சிதைக்கக்கூடியதாக, அவனை முழுவதுமாக அழிக்கக்கூடியதாக மாறிவிடுகின்றது. யாருக்கு இந்த பொறாமை வருகின்றது? இதில் எந்த வேறுபாடும் இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் பொறாமை உண்டு. அது உடன் பிறந்தோர் மத்தியிலும் இருக்கலாம், உறவாடுகிற நண்பர்கள் மத்தியிலும் இருக்கலாம், சுற்றத்தார் மத்தியிலும் இருக்கலாம், மற்றும் வேலை செய்கிற இடங்களிலே இருக்கலாம். ஏன் கணவன் மனைவியிடையே, பிள்ளைகள் பெற்றோருடைய எல்லா தளங்களிலும் இது ஆட்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எப்போது இந்த பொறாமை வருகின்றது சொல்லி பார்க்கின்ற பொழுது, தன்னிடம் இல்லாதது பிறரிடம் இருக்கின்ற பொழுதோ, தன்னை விட பிறர் அதிகமாக வைத்திருக்கின்ற பொழுதோ, தன்னை விட பிறர் அதிகமாக பாராட்டப்படுகின்ற பொழுது, பேசப்படுகின்ற பொழுது, உயர்வாக மதிக்கப்படுகின்ற பொழுதோ, தான் செய்கின்ற செயல்கள் நிராகரிக்கப்பட்டு மற்றவருடைய செயல் அங்கீகரிக்கப்படுகின்ற பொழுதோ இந்த பொறாமை மனிதனை ஆட்கொள்ள ஆரம்பிக்கின்றது. இப்படி ஆட்கொள்கின்ற பொறாமை அதனுடைய விளைவுகளாக காண்பிப்பது என்ன? கோபம், வெறுப்பு, பகைமை, சண்டை சச்சரவு, கூச்சல், குழப்பம் இவற்றையெல்லாம் ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. அதைத்தான் யாக்கோபு 3:16 இந்த பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் பேய் குணம் கொண்டது என்று சொல்லுவார். இந்த பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்திலே குழப்பமும் எல்லா கொடு செயல்களும் நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பொறாமையால் தான் சாத்தான் பொறாமை கொண்டதினாலே இந்த உலகிலே பாவம் அவதரித்தது.
சாராள் ஆகார் மீது பொறாமை கொண்டாள். எனவே என்ன செய்தாள்? ஆகாரையும் இஸ்மாயிலையும் தன் வீட்டிலிருந்து துரத்தி அடிக்கின்றாள். 1 சாமுவேல் புத்தகத்திலே படிக்கின்ற பொழுது சவுல் தாவீதின் மீது பொறாமை கொண்டான். காரணம், தன்னை விட அவரை அதிகமாக புகழ்ந்து விட்டார்கள் என்பதினாலே. அன்று முதல் அவரை கொலை செய்ய தேடினான் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவை யூதர்கள் கொண்டு வந்து நிறுத்துகின்ற பொழுது, தலைமை சங்கம் கொண்டு நிறுத்துகின்ற பொழுது பிலாத்து அறிந்து கொண்டான், இவர்கள் பொறாமையில் தான் இயேசுவை கைது செய்திருக்க என்பதை அறிந்து கொண்டார் என்று சொல்லப்படுகின்றது. பொறாமை நம்மை அறியாமலேயே நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற குணங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பு சொந்தங்களே, இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது காயின் ஆபேல் பற்றிய நிகழ்வு நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இருவரும் ஆதாமுடைய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். இருவரும் வெவ்வேறு தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். ஒருவன் ஆடு மேய்ப்பவனாக இருக்கின்றான், ஒருவர் வயலில் வேலை செய்பவராக. இருவரும் காணிக்கை செலுத்துகிறார்கள். கடவுளுக்கு காணிக்கை செலுத்த வருகின்ற பொழுது எதை கொடுக்கணும் என்பதல்ல, எந்த மனநிலையோடு கொடுக்கின்றோம் என்பதுதான் முக்கியம். ஆபேலின் காணிக்கை கடவுள் ஏற்றுக்கொள்கின்றார். இந்த நிலைதான் பொறாமை தூண்டக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி அந்த பொறாமை வருகின்ற பொழுது கடும் சினம் காயினை தொற்றிக்கொள்கிறது. இந்த கடும் சினம் வருகின்ற பொழுது என்ன வெளிப்படுகிறது? அவன் முகம் வாடி இருக்கின்றது. கடவுளை கேட்கின்றார், ஏன் நீ சினமுற்றிருக்கின்றாய், உன் முகம் வாடி இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். பொறாமை வருகின்ற பொழுது சினம், சினம் உடலை தாக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த சினம் ஒரு வஞ்சக வலை விரிக்கின்றது. ஆபேலை வஞ்சகமாக வயல்வெளிக்கு அழைத்துச் சென்று அவன் தனித்திருக்கிற பொழுது அவன் மேல் பாய்ந்து காயின் ஆபேலை கொலை செய்கின்றான். கொலையிலே போய் முடிகின்றது. ஆம், அன்பு சொந்தங்களே, நம்முடைய உள்ளத்திலும் இந்த பொறாமை குணம் இருக்கும். இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. அது எல்லா நிலைகளிலும் தலை தூக்காது. நாம் ஒரு சிலரை பார்க்கின்ற பொழுது வெறுக்கின்றோம், ஒரு சிலரை பார்க்கின்ற பொழுது என் முகத்தை திருப்பிக் கொள்ளுகின்றேன், ஒரு சிலரை பார்க்கின்ற பொழுது எனக்கு வெறுப்பாக இருக்கின்றது, ஒரு சிலரோடு என்னால் பேச முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் மீது எனக்கு ஒரு வகையான பொறாமை, போட்டி மனப்பான்மை இருக்கின்றது என்று அர்த்தம். அன்பு அன்பவர்களே, தயவு செய்து அலசி பார்த்து இந்த குணம் இருந்ததை என்றால் அதை முழுமையாக எடுத்து போட முயற்சி செய்யுங்கள். உங்கள் மத்தியிலே கட்சி மனப்பான்மைக்கும் பொறாமைக்கும் இடம் கொடாதீர்கள் என்று சொல்லி இறை வார்த்தை மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லுகின்றது. அன்பு பொறுமையுள்ளது, பொறாமைப்படாது என்று சொல்லப்படுகிறது. அப்படின்றால் பொறாமை வென்றெடுக்கக்கூடிய ஆயுதம் அன்பு மட்டுமே. அந்த அன்பை பயன்படுத்தி நம்மோடு இருக்கிற மனிதர்கள் ஒருவேளை நல்லது செய்கிறவர்களாக இருக்கலாம், நன்றாக திறமையுள்ளவர்களாக இருக்கலாம், நம்மை விட வசதி படைத்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் மீது பொறாமைப்பட வேண்டாம். மாறாக கடவுள் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி அவர்களுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். ஒருவர் நல்லது செய்கின்ற பொழுது அவர் மீது கோபம் கொள்ளாமல் பொறாமைப்படாமல் பாராட்டுங்கள்.
மனமாற பாராட்டி அவர்கள் வாழ்க்கையை இன்னும் உயர்த்த முற்படுகிற பொழுது நீங்களும் உயர வளர்வீர்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு சிறு வேண்டுகோள். குடும்பத்திலே எப்போதும் தயவு செய்து உங்கள் குழந்தைகள் ஒருவர் ஒருவரோடு ஒப்பிடாதீர்கள். எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி அல்ல. பொறுமையாக, அதாவது ஒரு குழந்தை அனைத்து திறமைகளிலும் மிகவும் சிறந்ததாக இருக்கும். ஒரு குழந்தை சற்று குறைவானதாக இருக்கும், கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கலாம். அப்பொழுது மந்தத்தன்மை உள்ள குழந்தையை அறிவோடு இருக்கின்ற குழந்தையோடு ஒப்பிட்டு பேசி பேசி அந்த குழந்தையை உயர்வாக நீங்கள் நினைப்பதாக நினைக்கலாம், அல்லது இப்படி சொன்னால் இந்த குழந்தையும் வளரும் என்று சொல்லி தயவு செய்து நினைத்து விட வேண்டாம். இது குழந்தைகள் மத்தியிலே பொறாமை உள்ளத்தை ஏற்படுத்தும். அது அண்ணன் தம்பி உறவிடத்திலே, அக்கா தங்கை உறவிடத்திலே மிகப்பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும். தயவு செய்து குழந்தைகளை குழந்தைகளோடு ஒப்பிடாதீர்கள். உங்கள் குழந்தைகளை மற்றவருடைய குழந்தைகளோடு ஒப்பிட்டு பேசாதீர்கள். இதெல்லாம் பொறாமை வளர்வதற்கான வழிகளாக இருக்கின்றன. ஒவ்வொரு குழந்தைகளையும் கடவுள், ஒவ்வொரு மனிதரையும் கடவுள் தனித்தனி திறமையோடு படைத்திருக்கின்றார். ஆகவே அந்த திறமைகளை அங்கீகரிக்க முற்படுவோம், அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ள முற்படுவோம். ஏற்றுக்கொண்டு வாழ நாம் பழகுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கின்ற இந்த பொறாமை குணம் நம்மை விட்டு அகன்று போகும். இல்லையெனில் இந்த பொறாமை குணத்தை கொண்டே தீயவன் நம்மை முழுவதுமாக அழிப்பான். நாம் நினைப்போம், நாம் பொறாமைப்பட்டு பிறருக்கு எதிராக நாம் செயல்படுகின்ற செயல்பாடுகள் பிறருக்கு அழிவை கொடுக்கும் என்று சொல்லி, அது ஒருபோதும் நடக்காது. நாம் பொறாமைப்பட்டு பிறர் மீது கோபப்பட்டோ ஆத்திரப்பட்டோ அல்லது பொறாமையின் வெளிப்பாடாக தீமைகளை செய்கின்ற பொழுது பிறர் அழிவதில்லை, நாம் நம்மையே அழித்துக் கொள்ளுகின்றோம். சிந்தித்து பார்ப்போம். இந்த பொறாமை என்கின்ற ஆமை நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய இல்லத்திலும் புகாமல், வீட்டிலே குடிவராமல் பார்த்து கொள்வோம். இறை அருளை கேட்போம், அன்பை கேட்போம், அன்பினால் அனைத்தையும் வென்றெடுப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
பரிசுத்த மரியாயே எங்கள் பரமனின் தாயாரே, பாவிகள் எங்களுக்காய் பரமனை மன்றாடும். இப்போதும் நீர் மன்றாடும், எப்போதும் நீர் மன்றாடும், இப்போதும் நீர் மன்றாடும், எப்போதும் நீர் மன்றாடும். தீமைகள் நெருங்கையிலே பரமனை மன்றாடும். மரணம் வருகையிலே எம்மை தாங்கும் அம்மா. அருள் நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே. பெண்களிலே நீர் பேறு பெற்றீரும் மகனும் வாழியவே.